வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க தனியா இருக்கும்போது உங்களுடைய சிந்தனையிலையும், கூட்டத்தோடு இருக்கும்போது உங்களுடைய வார்த்தைகள்லையும் கவனமா இருந்தீங்கன்னாவே போதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்ககிட்ட வராது. அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அதை ரொம்ப ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நீங்க கஷ்டப்பா நீங்க இருக்கும்போது உங்க மனசை காயப்படுத்தாம உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அது கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். சோ அந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம். கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. இங்க உங்களை விட்டு கொடுக்காத ஒரு சில உறவுகள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் கிடைக்கிறது நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணுங்க. சோ அந்த மாதிரி உறவுகள்லாம் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காம உங்களை பேசுவாங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் நீங்க யாருக்கிட்டையும் எதுக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. சோ அப்படிப்பட்ட உறவுகள்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய, நீங்க ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மனிதம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மனிதம் இறைவனால் படைக்கப்பட்ட ஆக பெரும் கொடை. அரிதிலும் அரிதான இந்த மனுஷ பிறவிய எந்த காரணத்தை கொண்டும் அறியாமையாலோ இல்ல உங்களுடைய ஆணவத்தாலோ உங்களுடைய அகங்காரத்தாலோ என்னைக்குமே இழந்து போடாதீங்க. மறுபடியும் மீட்டெடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டங்க. இங்க வாழ்க்கை அப்படிங்கிறது, இந்த வாழ்க்கையில உங்களுக்கு உதவி செஞ்ச ஒரு சிலரை எக்காரணத்து கொண்டும் அவங்கள வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு மட்டும் நீங்க துரோகம் பண்ணிடாதீங்க. நீங்க மறுபடி எவ்வளோ பெரிய புனித நீர்ல போய் நீங்க வந்து நீராடினாலும் அந்த பாவம் உங்களை விட்டு போகவே போகாதுங்க. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்களை பின் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். சோ என்னைக்குமே உங்களுக்கு துரோ உங்களுக்கு வந்து நல்லது பண்ணவங்க, உங்களுக்கு உதவி பண்ணவங்களுக்கு மட்டும் என்னைக்குமே கெடுதல் பண்ணணும்னு மனசார கூட நினைச்சிடாதீங்க. அது பாவத்திலையும் மிகப்பெரிய பாவங்க. இங்க வாழும் போதே உங்களுக்கு பிடிச்சவங்களோட வாழ்ந்துருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில ஒத்திகையெல்லாம் மறுபடியும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. சோ இழந்த சந்தர்ப்பங்கள் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்காது. இந்த வாழ்க்கையில ஒரு தடவை முடிஞ்சு போச்சு அப்படின்னா இன்னொரு தடவை ஒத்திகை பாக்குறது இது வாழ்க்கை கிடையாதுங்க. சோ முடிஞ்சா முடிஞ்சதுதான், அடுத்து என்ன நடக்குதோ அதுதான். சோ அதனால வாழும் போதே சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுங்களேன். நீங்க எத்தனை வெற்றிகளை கொண்டவர்களாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. மரணம் இருக்கு பாத்தீங்களா, ஒரே ஒரு மரணத்திடம் நாம என்னைக்காவது ஒரு நாள் தோற்று போய் தான் ஆகணும். சோ அதனால நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரிங்க, மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் நடந்தே தீரும் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே தேவையில்லாத நம்மளோட ஆட்டம் ஆடுறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் நம்மளுக்கே தெரியும், அடங்கி போயிடும் அப்படின்னு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நல்ல மனுஷங்களை பார்த்திருப்பீங்க, அவங்கெல்லாம் உங்களை உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்திருப்பாங்க. மோசமான மனுஷங்களை பார்த்திருப்பீங்க, அவங்களாம் உங்களுக்கு அனுபவத்தை தந்திருப்பாங்க. கேவலமான மனுஷங்களையும் பார்த்திருப்பீங்க, அவங்க உங்களுக்கு பாடங்களை கத்து கொடுத்திருப்பாங்க. ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு தான் போவாங்க. அதனால யாரையுமே குறைகளா சொல்லி ஏன் இவங்க வந்தாங்க போனாங்கலாம் நினைக்காம வாழ்க்கையில அவங்க கத்து கொடுத்த பாடத்தை நாம் அப்படியே எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத மட்டும் யோசிங்க. இங்க வார்த்தைகளே இல்லாம நம்மளோட மனசுல இருக்கக்கூடிய அந்த வலியை புரிஞ்சுக்க கூடிய உறவுகள் கிடைக்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயங்க. சோ அந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறதுலாம் உங்களுக்கு வரம் தாங்க. இங்க நம்பிக்கை வைங்க, ஏமாந்து போங்க, கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்ப கூடாது அப்படிங்கிறதுக்காக கிடையாதுங்க, யாரையெல்லாம் நம்ப கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.